அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
வீதி விளக்கு பொருத்தல் மதிப்பீட்டை துரிதமாக்குக மின்சார சபைக்கு பணிப்பு. மணல் கடத்தல் நான்கு டிப்பர்களுடன் நால்வர் கைது. மந்திரிமனையில் கம்பிகள் மாயம் என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அண்மை காலமாக பருத்தித்துறை வீதியில் அமைந்திருக்கும் இந்த மந்திரிமனை முன்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த இருபது கம்பிகள் மாயமாகியுள்ளன என்று தெல்லிய தொல்லியல் திணைக்களத்தினர் சுட்டி காட்டி காட்டியிருக்கிறார். அது மட்டுமில்ல, அந்த ஜன்னல் நிலைகள் கம்பிகளோடு கழட்டப்படுதல் போன்ற இப்படி தமிழ் மக்களுடைய பாரம்பரிய தொல்லியல் சார்ந்த இவ்வாறான அடையாளங்கள் வந்து திருடு போகின்றமை மிகவும் கவலைக்குரிய விடயமாக மாறி இருக்கிறது. இது எமது அடையாளத்தை நாமே சின்ன பின்னமாக்குவதற்கு சமமாக அமைகிறது. இந்த விடயத்திலே உரியவர்கள் சரியான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது இருபத்தி ரெண்டு இந்திய மீனவர்கள் விளக்கமறியல் நீடிப்பு, சாதாரண தர செயல்முறை பரீட்சை அடுத்த வாரம் ஆரம்பம். ஓஎல் பிராக்டிகல் எக்ஸாம்ஸ் வாரக்கிழமை ஆரம்பிக்கிறதா ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. மீண்டும் பார்க்கின்ற பொழுது சொத்து விவரங்கள் எம்பிக்கள் தில்லுமுல்லு. கையிருப்பு அதிகரிப்பு, அதாவது இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு சொத்துக்களின் அளவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் நான்கு புள்ளி மூன்று சதவீதத்தால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தடை செய்யப்பட்ட வில்வத்து பாதையை திறப்பதற்கு முயற்சி, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவளிப்போம் என சஜித் தெரிவிப்பு என்கிற செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது. வெடிமருந்துடன் ஒருவர் கைது மற்றும் கதிர்காம கந்தன் பெருவிழா ஆரம்பம் என்று சொல்லி பல செய்திகள் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. மற்றும் சுதந்திர கட்சியிலே தயாசிரி மைத்திரி இணக்கம் என்கின்ற ஒரு செய்தியும் புகைப்படத்தோடு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் சில செய்திகள் உட்பக்கங்களில் இடம்பெற்றிருக்கிறது. சில ஆஹ் பலவாறாக வடக்கு மற்றும் கிளிநொச்சி கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற நிகழ்வுகளின் சங்கமமாக பல செய்திகள் இங்கு புகைப்படத்தோடு ஐந்தாவது பக்கத்திலே வெளியீடு வெளியீடு செய்யப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உலக உணவு திட்ட பிரதிநிதிகள் கிளிநொச்சிக்கு களப்பயணம் என்கின்ற செய்தியும் அந்த பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் புகைப்படத்தோடு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பண மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக மக்களை ஏமாற்றி பண மோசடி செய்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது ஆராய்ச்சி கப்பல்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தடையில்லை, இலங்கை அரசு அறிவிப்பு என்கின்ற செய்தி. பேக்கரி உற்பத்தி விலை குறையாது, கோழி இறைச்சி விலை குறையும் என்கின்ற செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஏனைய சில கட்டுரை செய்திகள் உள்பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு ஐந்தாவது பக்கத்தை மீண்டும் நாம் பார்க்கின்ற பொழுது மத்திய கிழக்கில் வலுப்பெறும் போர் என்கின்ற உலக செய்தி அங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறாக தொடர்ந்து ஏனைய ப பக்கங்களுடைய முக்கியமான சில செய்திகள் என்கின்ற அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது ஒன்பதாவது பக்கத்திலே கோரிக்கைக்கு செவிசாயங்கள், கருப்பு உடையணிந்து வவுனியாவில் போர்க்கொடி என்கின்ற செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கருப்பு உடையணிந்து கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் நேற்று சனிக்கிழமை ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த புகைப்படத்தோடு செய்தி வெளியாக இருக்கிறது. ரா சம்பந்தனுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் பல இடங்களில் இடம்பெறுவதாகவும் செய்தி இங்கு வெளியாக இருப்பதை காண முடிகிறது.
தொடர்ந்து பத்தாவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது மருத மருதனார் மடத்தில் இளைஞர் மீது மூர்க்கத்தனமான தாக்குதல். தமிழர்களின் வீணா வாக்குகளை மிதமாக கையாண்டவர் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் ரா சம்பந்தனுக்கு இரங்கல். மோட்டார் சைக்கிளில் ஆசையாக இருந்தது, திருடிச் சென்ற நபர் போலீசில் வாக்குமூலம் என்கின்ற செய்தி ஒன்று. சாவகச்சேரி மருத்துவமனை மருத்துவர் அர்ச்சுனாவை தாக்கியோருக்கு நடவடிக்கை என்கின்ற செய்திகள் கூட இங்கு இடம்பெற்றிருக்கிறது. தீர்வுகள் கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடும் இலங்கை தமிழாசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டு என்கின்ற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. போதை விற்பனை செய்த பெண் கைது என்கின்ற சிறு செய்தியும் இணைய விளம்பரங்கள் பல இங்கு இடம்பெற்றிருப்பது காண முடிகிறது. பதினான்காவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது வாக்குரிமை மீறல்கள் இனியும் இடமளிக்க மாட்டோம், ஜி எல் பீரிஸ் சுட்டிக்காட்டு என்கின்ற செய்தி. இணைய மோசடி ஆயிரம் முறைப்பாடுகள் கடந்த ஐந்து மாதங்களுக்குள்ளே கிடைத்திருப்பதாகவும் அந்த செய்தி வழியாக இருப்பதை காண முடிகிறது. ஆஹ் பின்பக்கத்திலே இறுதியாக ஒரு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மக்களுக்காக ஓங்கி ஒலித்த குரல் சி வி கே சிவஞானம் இரங்கல் என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இவை உதயன் பக்கத்திலே இடம்பெற்ற செய்தியாக அமைந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் செய்தி சுருக்கத்தோடு இணைந்து கொள்ளலாம்.
தினக்குரல் பத்தினுடைய இன்றைய பிரதான செய்தி, ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலுக்கு தயாராகும் நிலையில் சம்பள அதிகரிப்பு சாத்தியமே இல்லை. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை அநீதியானது. சம்பள அதிகரிப்பை வழங்கினால் மக்கள் நெருக்கடிகளை சந்திப்பர். இந்த நேரத்தில் சம்பள அதிகரிப்பை எங்களால் மட்டுமல்ல எவராலும் வழங்க முடியாது என்ற தலைப்பில் இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கலாம். சாவச்சேரி வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்தியர் மீது தாக்குதல் நடாத்திய வைத்தியர்கள் குறித்தும் விசாரணை, பணிநீக்கம் செய்யப்படுவார்களா, மௌனம் காத்த சுகாதார பணிப்பாளர் என்கிற தலைப்பில் அந்த செய்தி. சாவச்சேரி வைத்தியசாலை விவகாரம், கடையடைப்பு, கவனீர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. புதிய வைத்திய அத்தியட்சகரை நியமிக்க மாகாண சுகாதார பணிப்பாளர் பிரயத்தனம், மக்கள் கூறட்டும் வெளியேற தயார் என்கிறார் வைத்தியர் அர்ச்சுனா என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நேரில் சென்ற அமைச்சர் டாக்லஸ் நிலைமைகளை நிதானமாக கேட்டறிந்தார், பொதுமக்களுடனும் பேசினார் என்கிற செய்தி. வாகன தொடரணியை படம் பிடித்தவர் கைது. அதாவது ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சால ரட்நாயக்கவின் வாகன தொடரணியை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவர் கொள்ளுப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மூன்று டன் பீடி இலைகள் தமிழ்நாட்டில் மீட்கப்பட்டதாக ஒரு செய்தி. பரந்தன் பூநகரி வீதியில் நடந்த விபத்து ஒருவர் பலி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மின்சார சபைக்கு ஒரு வாரம் காலவாசம் வழங்கியுள்ள டாக்லஸ், அதாவது பழைய திட்டங்களுக்கான நிதி கிடைக்கவில்லை என காரணம் காட்டி அரசாங்கத்தின் புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு காலம் தாழ்த்த முடியாது என மின்சார சபை அதிகாரிகளுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறியுள்ளார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அரியாலை ஏவி வீதியில் இரண்டு பிள்ளைகளின் தாய் குத்தி கொலை, கணவன் போலீசாரால் கைது. சம்பந்தனின் இறுதிச்சடங்கு இன்று திருகோணமலையில். பேருந்தில் பயணித்த இருவர் மீது சரமாரி வாழ்வெட்டி இருவர் படுகாயம், ஒருவர் கைது. முல்லைத்தீவு கொக்குளாய் வீதியின் குறுக்கே நடந்த மூன்றாம் நாள் அகழ்வு பணி, பச்சை நிற துணி ஒன்று மீட்பு, நாளையும் அகழ்வு தொடரும் என்கிறவாறும் அந்த செய்தி முன்பக்க செய்திகளாக இன்றைய நாளிலே இடம் பிடித்திருக்கிறது தினக்குரல் பத்திரிகையிலே.
உட்பக்க செய்திகளுக்குள் சென்றாள். வீதியில் கிடந்து போராடி வருகின்ற எமக்கு தீர்வு பெற்றுத்தர முயற்சிக்காத அரசியல்வாதிகள் என்கிறவாறு மட்டக்களப்பு மாவட்ட வெளியேற்ற பட்டதாரிகள் தெரிவித்ததாக ஒரு செய்தி. தேசிய அரசு ஒன்றை அமைக்கும் முயற்சிக்கு ஒத்துழைப்பது இல்லை என பெரமுன திட்டவட்டம். பதினைந்து வயது மாணவனை நிர்வாணமாக்கி தாக்கிவிட்டு கைபேசி பறிப்பு, மாணவன் உட்பட மூவர் கைது. சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்தல் தொடர்பான மீளாய்வு கூட்டம். இலங்கை எந்த நாட்டிடமும் கடன் பெறவில்லை, எதிர்க்கட்சிகள் மக்களிடம் பொய் பிரச்சாரம், தொழிலமைச்சர் மனுச நாணயக்கார. எழுபத்தெட்டு வயதுடைய பெண்ணை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தி கொலை செய்த பதினேழு வயதுடைய மாணவன் கைது. பலாங்கொடை நகரை அண்மித்த தொரவல ஓயா பிரதேசத்தில் இணைய மோசடிகள் தொடர்பாக ஆயிரத்தி தொன்னூற்று மூன்று முறைப்பாடுகள். பாழடைந்த கிணற்றிலிருந்து யுவதியின் சடலம் மீட்பு, சந்தேக நபர்கள் அறுவர் கைது. பேருந்து விபத்து, ஒன்பது பேர் காயம். கொழும்பு துறைமுகத்துக்கு கருங்கற்கள் ஏற்றிச் சென்ற டிப்பர் விபத்துக்குள்ளானது. வசந்த விழா போட்டிகள் பிற்போடல், அது இணுவை தமிழ் சங்கத்தினால் இன்று நடாத்தப்படுகின்ற போட்டிகள். தமிழ் தேசியத்தின் பார்வையில் சம்பந்தன் ஒரு சகாப்தம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன். தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தின் நீண்டகால பாரம்பரியம் மிக்க வேலனுப்பும் கதிர்காம பயண விசேட பூஜை வழிபாடுகள் நேற்று சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆரம்பமாகி பக்திபூர்வமாக நடைபெற்றது. கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த ஆடிவேல் திருவிழாவின் கொடியேற்றத்தை முன்னிட்டு நடைபெற்ற வழிபாடுகளில் பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டதாகவும் அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பிரபாகரன் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் இடம்பெறும் பிரச்சாரங்களுக்கு பங்களிக்க வேண்டாம், குடும்ப உறவுகள் மக்களிடம் வலியுறுத்து என்கிறவாறு ஒரு ஆக்கம். நெருக்கடி நிலைமைக்கு வைத்திய அத்தியட்சரை காரணமாம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, அதாவது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நெருக்கடி நிலைமைக்கு வைத்திய அத்தியட்சரை காரணமாம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தண்ணி காட்டிய குடத்தனை பொதிவாசி கைது. வடமராட்சி வலயமட்ட எறிபந்து போட்டி நெல்லியடி மத்திய உடுப்பிட்டி மகளிர் கல்லூரிகள் சம்பியனாக அசத்தியது. குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு அல்லிப்பள்ளி மக்கள் போராட்டம். நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் தண்ணி காட்டிய நிலையில் குடத்தனை பொதிவாசி கைது. ஏற்கனவே பார்த்த செய்தி. அச்சுவேலியில் அர்ச்சனை பூக்கள் இசைப்பேழை வெளியிட்டு வைப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆங்கில டிப்ளோமா கற்க ஆரம்பம் தொடக்கி வைத்தார் ராஜாங்க அமைச்சர் என்கிற செய்தி. கருப்புடை கருப்பு கொடியேந்தி வவுனியா பல்கலை கல்விசாரா ஊழியர்கள் கவனீர்ப்பு போர். அனுமதிக்கப்படாத போதில் கல்லாறில் மணல் அகழ்வு, நான்கு டிப்பர்களும் சாரதிகளுடன் கைது. கிளிநொச்சி அக்கராயன் மகாவித்தியாலயத்தின் கிரிக்கெட் எல்லை கைப்பந்து அணிகள் மாகாணத்துக்கு தெரிவு. யாழ் நீதிமன்றின் முன்னால் நிறுத்தியிருந்த மோட்டார் சைக்கிளை திருடிய நபர் சாவகச்சேரியில் கைது. மீசாலை பன்றிக்கேணி கந்தசுவாமி கோயில் மகோற்சவ பெருவிழா நாளை திங்கட்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதாக ஒரு செய்தி. தாம் மன்னாரிலிருந்து தமிழகம் சென்ற தாயும் இரு பிள்ளைகளும் தஞ்சம். அரசாங்கம் ஆசிரியர்கள் மீது பல்வேறுபட்ட வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளது இலங்கை தமிழ்மொழி ஆசிரியர் சங்கம். புங்குடுதீவில் பாரம்பரிய விளையாட்டு விழா போன்ற செய்திகளும் இங்கே இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது எமது அரசாங்கத்தில் அபிவிருத்திக்கான பொற்காலத்தை ஆரம்பிப்போம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. திருக்கேச்சரத்தில் இன்று சமய தீட்சை வழங்கும் நிகழ்வு. சம்பள உயர்வு வலியுறுத்தி ஆசிரியர்கள் சுய இன லீவு போராட்டம். மாணிக்கவாசகர் குருபூசை நிகழ்வு. கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும், கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் ஹலீலுர் ரஹ்மான். விபத்தில் சிறுவன் உட்பட இருவர் காயம் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் ஒரு முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சேனை குடியிருப்பில் பலினங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மூக்கு கண்ணாடிகள் வழங்கல் என்கிற செய்தி. இறுதிப்பக்க செய்திக்கு சென்றால், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் சென்னையில் வெட்டி கொலை, அண்ணனின் பிறந்த நாளில் கொலை செய்தவும் சரணடைந்தவர் பரபரப்பு வாக்கு மூலம். ஆம்ஸ்ட்ராங் கொலை கடும் நடவடிக்கை, முதல்வர் ஸ்டாலின் உறுதி. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுக, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு விஜய் கடும் கண்டனம். ஒரே மருத்துவமனையில் பிறந்த ஏராளமான குழந்தைகள் மரணம், மகாராஷ்டிராவில் பெரும் அதிர்ச்சி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சார வியாபாரி அதிரடியாக கைது. உமாகுமரனுக்கு ஸ்டாலின் வாழ்த்து. திமுகவின் திட்டங்களை வைத்தே தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது, பெருமிதம் கொள்ளும் தமிழக அரசு. அதாவது திமுகவின் அரசின் திட்டங்களை தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளது என்று தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது என்கிறவாறு முக்கிய செய்திகளாக இவை காணப்படுகிறது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.